அப்ப என்ன ஆச்சு தெரியுமா தெரியும் பஸ் வந்தது நீ ஏறி போயிட்டியா ஒரு அழகான பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா பஸ் ஸ்டாண்ட்ல அப்ப திடீர்னு ஒரு முரட வந்து நின்னா திடீர்னு அந்த முரட அந்த பொண்ணு மேல கைய வச்சான் அவ்வளவுதான் எனக்கு எங்க இருந்து வீரம் வந்ததுன்னே தெரியும் உனக்கு வீரம் வந்ததே பெருசு எங்க இருந்து வந்தா என்னையா மேல சொல்லியா சொல்றதை கேளுங்க சார் வீரம் வந்ததா அந்த முரட அடி அடின்னு அடிச்சு தாத்தி புரட்டி கீழே தள்ளிட்டேன் அந்த பொண்ணு அசந்து போயிட்டான்

எத்தனை <laughs> அம்மா <laughs> என்னோட வந்திருக்கீங்க நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா என் பேர் சந்திரசேகர் உழைக்கும் கரங்கள் பத்திரிகை ஆசிரியர் இந்த எதிர் வீட்டுக்காரர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படியே தெரியல நான் சொல்றேன் இவர் எங்க பத்திரிகை ரிப்போர்ட்டர் நான் அவருக்கு சப்போர்ட்டர் அதை விட முக்கியம் உங்க பொண்ணுக்கு இவர் ஒரு பெரிய ரசிகர் இப்ப இவளுக்கு நான் இருக்கிற மாதிரி போதுமே வசந்தாமியோட டான்ஸ் ப்ரோக்ராம் சாயந்தரம் இருக்குன்னா இவர் காலையிலே லீவ் போட்டு மேக்கப் போட ஆரம்பிச்சாருன்னா சாயந்திரம் வரைக்கும் கனவு கண்டுகிட்டே இருப்பாரு ரஜு உங்க பொண்ண விரும்புறாரு விரும்புறாருன்னு சாதாரணமா சொல்றதை விட வசந்தா மேல நான் சொல்றேன் நீங்க அவர் வீட்டுக்கு போனாத சொன்னார் அப்போ உங்களுக்கு புரிஞ்சு போயிருக்கணுமே அந்த வீட்டுல எந்த பொருளை தொட்டாலும் வசந்தா இருக்கணும்ன்றதுக்காக எல்லாத்துலயும் வசந்தா வசந்தோன்னு அச்சு அடிச்சு வச்சிருப்பாரு அது மட்டும் இல்லங்க அவர் இதயத்துல வசந்தாங்கிற பேரை பச்சை குத்தி வச்சிருக்காரே ராமு ஓ இதயத்துல நான் குத்தி வச்சிருந்தாரு அதேங்க இப்படியே ஒரு குத்து விட்டா உங்க இதயமே நின்னுருவான் சோசிக்காரே சோசியம் பாத்தவனவே ஆட்னரு ரெண்டு ரூபா ஸ்பெஷல் அஞ்சு ரூபா டீல பத்து ரூபாய் சூப்பர் டீல பதிலுக்கு ரூபாய் இவரதான் லேண்டு கிட்ட வச்சிருப்பாரு இந்தா

எப்படி இருக்கீங்க ரகு பரவாயில்ல சார் எனக்கு காலையில தான் தெரியும் இது எப்படி நடந்துச்சு நைட் நல்ல தூக்கத்துல இருந்து அந்த மந்திரியோட ஆளுங்க என்ன அடிச்சிட்டு போயிட்டாங்க தேடி பச நேருக்கு நேரம் நிக்க முடியல தூங்கும் போது வந்து அடிச்சிருக்காங்க என்ன ரகு என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்கன்னா சும்மா பூந்து விளையாடிட்டு இருப்பேன் விளையாடி கிரிச்சிங்க நீங்க போயிருந்தீங்க பக்கத்துல ஒரு ஆ போட்டுருக்கணும் ரெண்டு பேரும் இடிச்சுக்குவீங்களே எங்க சார்

எனக்கு தெரிய ச இதயத்திலே மோதி திரும்பி வரணும் என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும் ஒரு நாள் கண்டிப்பா வருவா அப்பா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க

அந்த ஆளோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்க அதுல தட்டு அந்த ஆளு அவிட்டு அந்த ஆள் வீக்னஸ் இல்ல சார் அதை நானே சொல்லணுமா நான் கொப்பனா சொல்லுவாரே அந்த ஆளுக்கு வருத்த கோழினா உயிர் நீ என்ன பண்ற ஒரு வருத்த கோழி தொடைய வாங்கி கொஞ்சம் ஜோப்புல வச்சுக்கிற தண்டை போடும் போது அந்த ஆளு மூஞ்சிக்கு நேரம் எடுத்து அந்த கோழி தொடைய காட்டு அவ பார்த்து அப்படியே மயங்கி நிப்பான் ஒரே தட்டு மண்டையில அந்த ஆளு பிளாட் இதெல்லாம் நடக்குமா சார் கண்டிப்பா தானே தடவை இப்படித்தான் தாடா. 얘 மட்டும் தேஞ்சிருக்கேன். உடனே ஒரு பொண்ணு ஓடி கட்டி புடிச்சி, போதும் ஈட்டி போதும் இதெல்லாம் நாங்க கேட் கிட்ட தான் இருந்தா. வாயை மூடுங்க. ஏ புதலிங்கா? வாடா சட்டக்கி. ஹ? அஞ்சு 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 ஏமாத்திரான் பார்த்தியா அந்த வியாதி ரத்தோட போச்சுரா புது வியாதி என்ன என்ன இது நான் அச்சுப்பழ இல்லாம எழுதின ஒரே லெட்டர் லவ் லெட்டர் ஏன் எங்கிட்ட நீட்ட உங்ககிட்ட நீட்டாம வேற யாருக்கிட்ட நீட்ட போற நான் ரொம்ப நீட் போலாம் காதலன் காதலி கிட்ட லவ் லெட்டர் நீட்டுறான் இதுல என்ன தப்பு இத நீ வாங்க மறுத்தீங்கன்னா

உனக்கு படம் கிளக்கே போகும் ரயில் ஐயா பத்தாங்களா வெயில் வெளியில அடிக்கிற வெயில் ஓ மூளைக்கு போய்டுறேன் வெயில் அடிச்சுப்பா சவாதேவி நீங்க மட்டும் இதை ஏத்துக்கலன்னா ஆத்துலயோ குளத்துலயோ கிணத்துலயோ விழுந்து சேர்த்து போயிருவேன் உயரத்துக்கு முன்னாடி நல்ல ஆழமான இடமா பார்த்து விழுப்போம் அதனால தாங்க இங்க வந்திருக்கேன் எனக்கு ஆழமான மனசுன்னு சொன்னேன் வளராம போய் வேலை டவனிப்பாடாய் தேங்காய் உடச்ச வெளியில வரைஞ்சிட்டு இங்க காதல் சரசமா நடத்துல வர தேங்காய் பொறிக்கும்

நான் சக்திவரும் வரும் கமன தெரியுமா நான் கூட தான் வாங்கி இருக்கேன் கமன ராணி மேடம் இவரை நம்பி நீ கல்யாணம் நாளைக்கு ரோட்ல போறேன்னு நாளை ரவுடி வந்தா உன்னால பண்ண முடியும் நாலு ஐயோ நான் என்ன ஒரு பொண்ணு வச்சா ரெண்டு பேரும் இந்த உங்க ரெண்டு பேரும் வேலையில இருந்து தூக்கிறேன் சார் நான் வேலையை விட்டு போக தயார் சார் ஆனா அதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் சேர்ந்து போடுறோம் சார் என்ன கட்டி கொடுத்துங்க சார் முடியவே முடியாது சார் எங்க ரெண்டு பேரும் தான் சார் ஜோடி போடுத்து பாருங்க சார் சார் எங்க ரெண்டு பேரும் தான் சார் மனசு பொருத்தம் பாருங்க ரமா என்ன நான் உங்களுக்கு வாழ்க்கை பூரா சட்னி ப்ராப்ளமே இருக்காது இன்னும் ஒரு தேங்காய் கொண்டுருவேன் இவங்களே கேட்டுலாம் ஏமா இவங்க ரெண்டு பேர்ல யார உனக்கு பிடிச்சிருக்கு யார கல்யாணம் பண்ணி போற சார்

அஞ்சு பவுன் பத்து பவுனுக்கு தன்னை எவ்வளவு கட்டிக்க மாட்டானா அப்படின்னு காலம் எல்லாம் காத்திருந்து கிளவி ஆயிட வேண்டியது இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம் அதெல்லாம் இருக்கட்டும் சார் முதல்ல இவரை காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணுங்க கவலையே படாத அவனுக்கு ஒண்ணு ஆகாது ஏன்னா அந்த பாட்டில் இருந்து விஷம் இல்ல கொக்கோ கோலா அதுதான் இடிச்சதா கொக்கோ கோலாவா இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானே குடிச்சிருப்பேன் சார் குடிச்சிருப்பேன் குடிச்சிருப்பேன் உங்க ரெண்டு பேர்ல இந்த பொண்ணை யார் உண்மையிலே காதலிக்கிறாங்க டெஸ்ட் பண்ணதா இந்த விஷ பரீட்சை வச்சேன் சார் நீங்க சாலமன் நான் சாமானிய இந்த பரீட்சையில சின்னமலை ஜெயிச்சாச்சு நீ தோத்து போயிட்ட அம்மா உனக்காக தன் உயிரையே இழக்க துணிஞ்சானே இந்த தியாகி அவன கல்யாணம் பண்ணிக்கமா அப்ப என் கதி உன் கதியா நீ காதல தோத்து போயிட்ட தேவராஜ் படம் பாத்துருப்பில்ல புரிஞ்சு போச்சு ஒரு பைஜாமா ஒரு ஜிப்பா இந்த கையில பாட்டில் இந்த கையில சிகரெட்டு தொண்டையில இருமல் அவ்வளவுதானே அதுக்கு முன்னாடி ஐயர கூட்டிட்டு வா உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம் ஓம் இப்பலக்கடி லால சுந்தரி கோண கொப்பர கொய்யா ஓம் நமச்சி வாயா சட்டி தலையா தாயே வீட்டுல யாரு இல்லையா வீட்டுல யாரும் இல்ல அப்ப உள்ள இருந்து பதில் சொல்றது யாரு பேயா நான் தாயா உனக்கு பேய பரவாயில்ல நீ யாரு நான் வீட்டுக்காரன் நீ யார் சாமியாரா என்ன உன் மாமியாரா ஓ அந்த இந்த ஒரு ஆண் சுத்திட்டு இருக்குது அந்த பொண்ண வேற ஒருத்தன் காதலிச்சு ஏமாந்து போனானா அந்த ஆண் பாவம் இங்க சுத்திட்டு சாமி ஏதாவது வருமா இனிமே ஒண்ணும் வராது வந்தாச்சே

பிஸ்தல கடில்லால சுந்தரி கோண குப்பர கொய்யா ஓம் நமச்சி வாய சக்தி தலையா குத்தி கலையா சுவாமி குழந்தாய் அந்த பாவம் இந்த பக்கமே வராம வெரைட்டி அடிச்சிருந்தா சுவாமி என்னப்பா வீட்டுக்கு நேரமாச்சு சாமி எனக்கும் தான் எனக்கும் தான் பூஜைக்கு நேரமாச்சு சாமி இந்த பஸ் நைட் மட்டும் நல்லபடியா நடச்சுனா பத்தே மாசத்துல பத்தே மாசத்துல எனக்கு ஒரு மகன் பீரப்பா அவன் என்னை போலவே இருப்பாய் அதாவது என்னுடைய அருள் உங்ககிட்ட பூர்ணத்துவமா இருக்கிறதுனால அதுல இந்த தலைகடி லால சுத்திரி கோல குபுர கொய்யா நேரமாச்சு நேரமாச்சு இப்ப நான் உங்களுக்கு ஒரு பிரசாதம் ஒண்ணு கொடுக்க போறேன் என் கண் முன்னாடியே நீங்க அதை சாப்பிடுறீங்க இப்ப பாத்தீங்களா இங்க இருக்குதே உங்களுக்காவே நான் ஸ்பெஷல்லா இமயமல்ல தயார் பண்ணி கொண்டு வந்து ஒரு மாதிரி மூலிகை இதை நான் பால்ல கலக்க போறேன் நீங்க சாப்பிட போறீங்க ஓம் பின்பதுக்கா சகலம் மயக்கமோ மயக்கா ஓம் கட்சா ஒடஸ்டா என்ன தேங்காய் சத்தம் கேட்க ஓடுறான் பொறுக்கி பொறுக்க பரம்பறேன் அவரு சந்தேகனே இல்ல நம்ம இருக்காங்க ஏங்க அவரு பால்ல போட்டது மூலிகை இருக்குமா இல்லவே இல்ல பால் செம்புல புத்து பின்பஜாக்கா பா கண்ப ஜாக்கிடுறேன் சிக்கிறான் சிக்கிரா உம் பிடிக்கலாம்

நான் உழைக்கும் கரங்கள் பத்திரிகை ஆசிரியர் சந்திரசேகர் பேசுறேன் ஏ நாங்க மட்டும் உழைக்கலையா ஏப்பா எப்படி கீரை கீரையெல்லாம் ரொம்ப கிடையாது போச்சுங்க முளைக்கிற கையிலே பிடிக்க முடியாது எப்படி இருக்கிறேன்னு கேட்டேன் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன கச்சா முச்சான்னு எழுதுவேன் உண்மையை மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் நான் பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்கேன் உண்மை நீ சொல்லி தான் தெரியணுமா உண்மை தெரியாம தான் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருக்காங்களா தான் முடிவோட வண்டியா பட்டணத்துல உன்ன மாதிரி எல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சுதான்

நான் வாழ்த்துறேன் ஆனா மக்களை ஏமாத்த வேலையை மட்டும் செஞ்சீங்கன்னா அதை எழுதுறதுக்கு எப்பவும் தயங்க மாட்டேன் பணம் வச்சுருங்களா வெரி குட் சார் பின் என்ன அந்த மினிஸ்டர் நம்மளை எல்லாம் மிரட்டி பாக்குறான் அவன் இன்னைக்கு என்ன ஹாட் நியூஸ் சார் ஒரு கலெக்டர் பொண்ணு பாஸ் பண்ணிருக்கான் ஏன் கலெக்டர் பொண்ணு பாஸ் பண்ணக்கூடாதா அது இல்ல சார் பரீட்சைக்கு போகல ஆனா பாஸ் பண்ணிருக்கா யூனிவர்சிட்டி லெவல்ல பெரிய பிராட் நடந்திருக்கு சார் ரியலி ஹாட் நியூஸ் சூடான செய்தி கொண்டாந்துருக்கீங்க

புரியதா நான் தான் தான் எதிர்பார்த்தேன் காந்த பார்வை காதல் பார்வை அல்லவா எனக்கு தேவை ரமு என் இடுப்பில் நான் என்ன வைத்திருக்கிறேன் தெரியுமா உன்னை வைத்திருக்கிறேன்